Welcome to Swetha's kitchen. Swetha's கிச்சனில் ஒரு லாங் வீடியோ பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். டியூஸ்டே மார்னிங் எடுத்த வீடியோ தான் இது. அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு முந்தின நாள் எடுத்த வீடியோ. அன்றைக்கி மார்னிங் நிறைய வேலை இருந்ததுனால காலையிலேயே சீக்கிரம் குளிச்சுட்டு இறங்கி வந்தாச்சு. மதியமே சதுர்த்தி திதி ஆரம்பித்ததுனால அன்றைக்கி வந்து விளக்கெல்லாம் காலையிலேயே ஏற்றிட்டு, விளக்கில் ஏற்கனவே இருந்த எண்ணெயெல்லாம் காலி பண்ணணும். அதுக்கப்புறம் தான் விளக்கு பாத்திரம்லாம் வாஷ் பண்ணணும். அதுக்காக காலையில் வந்த உடனே விளக்கு ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் கிச்சனில் போய் டிஃபன் செய்யறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி கழுவுன பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு, இன்றைக்கி டிஃபனுக்கு வந்து அடைக்கு தான் ஊற வச்சுருந்தேன் நைட்டு. எல்லா பருப்பும் போட்டு ஊற்றுற அடை தான். எங்கள் வீட்டில் வந்து பத்து நாளைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக இந்த அடை செஞ்சுருவோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லாமே அரைச்சிட்டு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து கடைசியாக வந்து வெந்தயத்தை வந்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருப்பேன் வறுத்துட்டு, அதை வந்து சேர்த்துட்டு கலக்கிட்டு ஊற்றினா கலர் கொஞ்சம் நல்லா வரும், மொறுமொறுன்னு இருக்கும். வேகிறதுக்கு நிறைய நேரம் எடுக்குன்றதுனால ரெண்டு தோசை தவா வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே சுட்டு எடுத்தாச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நாங்கள் ப்ளெயினாகவே சாப்பிட்டுப்போம். எங்கள் வீட்டில் அவங்க வந்து ஊறுகாய் தொட்டு தான் சாப்பிடுவாங்க. டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணி நெக்ஸ்ட் டே விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். சரி, எப்பயுமே கோலமே போடுறதுனால இந்த வாட்டி விநாயகர் மாதிரி வரையலான்ட்டு நான் ஒரு ஷார்ட்ஸில் பார்த்தது தான் இது. ரெண்டு மூணு வாட்டி நோட்டில் போட்டுட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதில் வரைஞ்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, விநாயகர் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதில் மஞ்சள் குங்குமமும் அவருக்கு வச்சாச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் எடுத்திருக்கேன் இந்த வீடியோ. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மார்னிங் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கே எழுந்து எழுந்தாச்சு. சரி, கலரில் கோலம் போடலான்ட்டு அன்னைக்கு வாசலில் வந்து கலரில் கோலம் போட்டான். அதுக்கப்புறம் சீக்கிரமாகவே விநாயகர் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு.
ஏழரை ஒம்பது ராகுகாலமோ யமகண்டமோ வருது, அதுக்குள்ளே வாங்கிட்டு வந்துடணும்னு கிளம்பி போய் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். எப்பயுமே நான் கொழுக்கட்டை செய்யும்போது ஃபஸ்ட்டு மாவை வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டு அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிருவேன். அதை நல்லா ஆறணும். அப்போ ஆறுனா ரொம்பவே நல்லா வரும் கொழுக்கட்டை. அதை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் விநாயகருக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு பூஜை ரூமுக்கு போனேன். எல்லாமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு வயிற்றுல வந்து கொஞ்சமாக சந்தனம் வச்சு ஒரு ரூபா காயின் வந்து அப்போ தான் ஒட்டும், அதனால் அதை ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கிரீடம் பார்த்திங்கன்னா நாங்கள் பாரிஸில் தான் வாங்கினோம். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினோம். இந்த பட்டையும் நெத்தியில் வைக்கிற பட்டையும் நாங்கள் பாரிஸில் தான் வாங்கினோம். அஞ்சு வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். முடிஞ்ச பிறகு இதை எடுத்துகிட்டு தொடச்சிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருவேன் பூஜை ரூம்லேயே. ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ பாருங்கள், மாவு வந்து ரொம்பவே சாஃப்டாக ஆறி இருக்குது. நம்ம எடுத்து உருட்டி கொழுக்கட்டை செய்யறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு வாழை இலையில் எண்ணெய் தடவிட்டு நம்ம தட்டினா ரொம்பவே நல்லா. எனக்கு இந்த மெத்தடு தான் ஈஸியாக வரும். நான் கையில் வச்சு பிடிக்கிறது கிடையாது. இந்த மெத்தட் தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாவு பார்த்திங்கன்னா இடியாப்பமும் செய்யலாம், உப்பு உருண்டை செய்யலாம், புட்டு செய்யலாம். அந்த மாவு தான் நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுப்பேன். ரொம்பவே சாஃப்டாக வரும். ஈவினிங் வரையும் கூட இந்த கொழுக்கட்டை நல்லாயிருக்கும். பூர்ணமும் முந்தன நாளே சதுர்த்தின்றதுனால அன்னைக்கே செஞ்சு வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே போதும், கொழுக்கட்டை வந்து சூப்பராக வெடிப்பே இல்லாமல் ரொம்ப அருமையாக நல்லாவே வந்திருந்தது இந்த வாட்டி. இதுக்கப்புறம் காராமணி சுண்டல் தான் செஞ்சுருந்தேன், உளுந்த வடை தான் செஞ்சுருந்தேன். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. பதினொன்றரைக்கே நான் சாமி கும்பிட்டுட்டேன். பன்னெண்டு ஒன்றரை யமகண்டம் வருதுன்னு நினைக்கிறேன். அதனால் இதுக்கப்புறம் வர வீடியோ வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், நீங்கள் ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். இதோட இந்த விலாக் முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.